அமமுக சார்பில் திருநெல்வேலி மக்களவை தொகுதியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த ஞான அருள்மணி மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக முன்னாள் எம்எல்ஏ மைக்கேல் ராயப்பன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக நமது சிறப்பு செய்தியாளர் லாவண்யா தரும் கூடுதல் விவரங்களை தொலைபேசி வாயிலாக கேட்டு பெறலாம். லாவண்யா, திருநெல்வேலி தொகுதி வேட்பாளர் மாற்றம், புதிய வேட்பாளர்கள் அறிவிப்பு பற்றி விரிவாக பதிவு பண்ணலாம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக தற்பொழுது மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியலானது வெளியாகி இருக்கிறது. இதில் மிக முக்கியமாக புதுச்சேரி புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி, அதே போன்று ஒசூர் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்கள் பட்டியலோடு திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கான வேட்பாளர் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு முன்னராக திருநெல்வேலி தொகுதியில் ஞான அருள்மணி என்பவர் போட்டியிடுவார் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் திருநெல்வேலி தொகுதியில் செல்வாக்கு மிகுந்த நபராக இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மைக்கேல் ராயப்பனுடைய பெயர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஞான அருள்மணியினுடைய ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மைக்கேல் ராயப்பனின் பெயர் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு பல்வேறு காரணங்கள் முன்வைக்கப்படுகின்றன. மிக முக்கியமாக திருநெல்வேலி தொகுதியில் மைக்கேல் ராயப்பனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு மற்றும் திருநெல்வேலி தொகுதியில் எதிர்க்கட்சிகள் சார்பில் போட்டியிடக்கூடியவர்களினுடைய வாக்கு வங்கி, இதனை கணக்கில் கொண்டே தற்பொழுது வேட்பாளர் மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஞான அருள்மணி பெயரில் வந்திருக்கக்கூடிய சில அதிருப்தியின் காரணமாக, அதாவது தொகுதி நிர்வாகிகள் தெரிவித்திருக்கக்கூடிய அதிருப்தியின் காரணமாக மைக்கேல் ராயப்பனுடைய பெயர் வந்து பரிசீலனைக்கு வந்து இருந்தது. இந்த சூழலில் தற்பொழுது வேட்பாளர் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் புதுச்சேரியின் இளைஞர் அணி செயலாளராக இருக்கக்கூடிய தமிழ்மாறனுடைய பெயர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஒசூர் தொகுதியை பொறுத்தவரையில் கிருஷ்ணகிரி மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளராகவும் கர்நாடக மாநில செயலாளராகவும் இருக்கக்கூடிய புகழேந்தியினுடைய பெயர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான அறிவிப்பு சற்று முன்புதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் வி டி வித்யாதரன் அறிவித்திருக்கிறார். மகேஷ்.